நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அஷ்டமி திதி அன்று சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்திலே சந்திர தசையிலே இரண்டு முப்பது மணி அளவில், அதாவது மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியானது நமக்கு ஒவ்வொருவருக்கும் மேஷ ரிஷப ராசிகளுக்கு எப்படி இருக்க போகிறது? ஜென்ரலாக பார்த்தோம். இந்த குரு பெயர்ச்சி என்பது மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, நம்ம ரெண்டு மூணு பஞ்சாங்கங்கள் இருக்குது. இந்த பஞ்சாங்கம் இப்போ நடக்கிறது அப்போ நடக்கிறதுன்னு இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரையில் ஏறக்குறைய எல்லா பஞ்சாங்கங்களுமே இதைத்தான், இதே டயத்தை தான், இதே நேரத்தை தான் சொல்லுகின்றன. சரியா? இந்த குரு பெயர்ச்சி என்றென்றும் நம்மை உயர்வாக நிறுத்த நினைக்கக்கூடிய சூரியனுடைய உச்சம் பெற்ற மேஷராசி அன்பர்களே நண்பர்களே, மேஷம் அப்படின்னாலே ஒரு உச்சம் தான். சூரியனுடைய உச்சம் யார் யாருக்கெல்லாம் இருக்கும் அவர்கள்லாம் மிகவும் உயர்ந்தவர்களாக கருதப்படக்கூடியவர்கள். அந்த விஷயத்தில் நமக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அடுத்த ஒரு வருஷம் எப்படி இருக்கும், இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி இருக்கும், அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிளானட்ரி பொசிஷன் பார்த்துக்கலாம். அதாவது இரண்டரை மத்தியானம் இரண்டரை மணிக்கு பதினான்கு முப்பது மணி அளவில் அப்படின்னு வச்சு கிட்டத்தட்ட சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் இரண்டு கேது, லக்னத்துக்கு ஆறில் சந்திரன், ஏழு ஏழில் சனி, எட்டில் புதன் செவ்வாய் ராகு, ஒன்பதில் சூரியன் சுக்கிரன், பத்தில் குரு. இப்படி இருந்து இந்த குரு பெயர்ச்சியானது நம்மை வழி நடத்துகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த குரு பெயர்ச்சி இதில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னென்னா, சூரியன் உச்சம் பெறக்கூடியது நம்மளுக்கு தெரியும். இந்த குரு பெயர்ச்சியில் தான், ஏன்னா இது மேஷ மாதம், அதாவது சித்திரை மாதம் நிகழக்கூடியது அப்படிங்கிறதுனால சூரியன் உச்சம், சனி ஆட்சி, அதற்கடுத்து பல விசேஷங்கள் இதில் அட அடங்கியிருக்கு. என்னென்னு பார்க்கலாம். இப்போது முதல்ல நம்ம எடுத்துட்டோம்னா, இந்த இது வரைக்கும் இருந்த கஷ்டம் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்னா, லக்னத்தில் குரு இருந்தார், அதாவது மேஷ ராசியில் குரு இருந்தார். இப்போ இரண்டாம் இடத்துக்கு குரு போகிறார். இரண்டாம் இடத்திற்கு குரு போகிறார் அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். இரண்டாம் இடத்தில் ராஜா இருக்கிறது அப்படிங்கிறதும் நிச்சயமாக ஒரு நல்லதொரு சமிக்ஞையை தான், இண்டிகேஷனை தான் கொடுக்கறது. அதனால் நம்ம வருத்தப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. அடுத்த ஒரு வருஷம் நமக்கு நெல் நல்ல மன அமைதியும் நாம் நினைத்த காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இந்த குரு பெயர்ச்சி நமக்கு பல விதங்களில், அதாவது என்ன, நாலாம் வீடு சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் இப்போ நமக்கு உச்சமாக இருக்கார் அந்த குரு பெயர்ச்சி நடக்கும் போது. அதனால் நாம் நினைத்தபடி என்னென்னலாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் வாங்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சில சின்ன கஷ்டம் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா ஒரு பொருள் வாங்க போகச்சவே நமக்கு வந்து சில இடர்பாடுகள் வரும். ஏன்னா நமக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் கூட இருக்காங்க குரு பெயர்ச்சியும் போது. ஏன்னா ராகு பன்னெண்டில் இருக்கார், அதனால சில சில இடர்பாடுகள் வரலாம். ஏன்னா நமக்கு ஆறில் குரு கேது, இரண்டில் குரு இருந்தாலும் ஆறில் கேது இருப்பதும், பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் சனி இருக்கார், தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், கும்பத்தில் ஆட்சியாக இருக்கார். அதனால் எல் கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். இருந்தாலும் நாம் நினைத்தவை நடக்கக்கூடியதாக, ஒரு ப்ரமோஷன் வேணுமா நமக்கு நிச்சயமாக கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் வேணுமா நிச்சயமாக கிடைக்கும், இந்த ஒரு வருஷத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, நாம் ஒரு வீடு மாறணும் அல்லது ஜாப் மாறணும் இல்லை வேறு வெளிநாட்டுக்கு போகணும், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு திங்கிங் இருந்ததுன்னா அதை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களாகிய நமக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமல்ல, குரு இருக்கக்கூடிய கிருத்திகை கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். குரு ரெண்டுக்கு வந்தாலுமே அந்த குரு மாறும்போது அவர் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரத்தின் கால் சூரியனுக்கு உகந்தது. அதனால தான் நான் சொல்கிறேன், யாராவது அரசியல்வாதியாக இருந்தாலோ அல்லது அரசியல் அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தாலோ அரசாங்கத்தில் ஜாப் டெண்டர் எடுக்கக்கூடியவர்களாக இருந்தாலோ அவர்களுக்கெல்லாம் இது மேன்மை தரக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. First thing. அடுத்தது, சூரியன் இருக்கக்கூடியது, சூரியன் பரணி நட்சத்திரம், பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். சுக்கிரன் அப்படின்னாலே பைசா உயர்த்தியானது. அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய கால், அந்த சுக்கிரனும் இதே அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் சுக்கிரன் சூரியனோட அதே இடத்துல தான் இருக்கார். இந்த ஒரு மாதம், இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய மாதம் சுக்கிரனும் சூரியனும் அதே இடத்துல மேஷத்தில் தான் இருக்காங்க. அந்த சுக்கிரனுடைய காலில் தான் சூரியன் இருக்கார். அப்படிங்கிறதுனால நமக்கு மணி ஃப்ளோ நிறைய இருக்கும். பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, வெளியில் வேலையாக இருந்தாலும் சரி தான், தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் நமக்கு இந்த குரு பெயர்ச்சியினால நல்ல ஒரு மணி ஃப்ளோ இருக்குது. இந்த வருஷம் பூரா மணிக்கு கஷ்டம் இல்லை சார், நிறைய மணி புரளக்கூடியதாக, காசு பணம் துட்டு புரளக்கூடியதாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறதுனால சில சில சங்கடங்கள் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை பேர் சொல்லிடுறேன். அதாவது இடுப்பிலே சில சங்கடங்கள் நமக்கு ஏற்படக்கூடும். முதுகு வலி வர்றது, சில பேருக்கு பெட்டில் படுத்திருந்தாலே ஒத்துக்காது. கொஞ்சம் கீழே தரையில் விரித்து கொஞ்சம் வித்தியாசமாக படுத்து பாருங்கள். ஏன் முதுகு வலி வர்றது அப்படின்னு இருந்தாலும் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அந்த எக்ஸசைஸ்லாம் இருந்ததுன்னா முதுகு வலியை தவிர்ப்பதற்காக. அதே மாதிரி பாதத்தில் சில பேருக்கு பாதத்தில் வீக்கம் வர்றது, தொங்க போட்டு போனால் பாதம் வீக்கம் வர்றது, இல்லை பாதத்தில் ஆணி இருக்கிறது, நகத்தில் நகை சுற்றி வர்றது, இந்த மாதிரி சிறு சிறு உபாதைகள் அதன் மூலியமாக இருக்கும் ஏற்படக்கூடிய செலவுகள் மேஷராசிக்காரர்களை நமக்கு வரலாம். அதை தவிர்ப்பதற்காக நம்ம இப்பயே பிளான் பண்ணி அதற்கு ஏற்ற மாதிரி நம்மை மாற்றிக்கொண்டோமேயானால் நிச்சயமாக நன்றாக இருக்கும். இது மேஷராசிக்காரர்களுக்கு இது மட்டுமல்ல, பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு பன்னெண்டு பதினொன்று பத்திலே சன் சனியனுடைய வீடு. அந்த சனி தனக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் ஆட்சியாக இருக்கிறார். தன்னுடைய வீட்டில் தான் இருக்கிறார். மகரம் கும்பம் ரெண்டுமே சனியனுடைய வீடு தான். அதுலேயும் கும்பத்தில் இருக்கிற தனக்கு ரெண்டாம் வீட்டில் பத்துக்கு ரெண்டாம் வீடு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்தில் தான் சனி இருக்கார். அந் அதனால் ஏழு எட்டு ஒன்பதாம் பத்தாம் வீட்டை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் பிஸ்னஸ் அப்படிங்கிறது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் மெஜாரிட்டி பிஸ்னஸ் இந்த ஒரு வருஷம் நல்லா இருக்கும். சார் மெஜாரிட்டி பிஸ்னஸ்னால் என்ன பிஸ்னஸ்னால் ஒரு நாலஞ்சு பிஸ்னஸ் சொல்கிறேன். ரியல் எஸ்டேட் ரொம்ப நல்லா இருக்கும். முதல் இரண்டு மூன்று மாதங்கள் வந்து இந்த ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும். இதில் கிட்டத்தட்ட இந்த ஷேரில் போடுறவங்களுக்கு மேஷராசிக்காரர்கள், ஏன்னா செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடியது நம்ம இந்த ஒரு மாதம் இருக்குது பன்னெண்டாம் வீட்டில். அதனால் அது ராகு ஃப்ளக்சுவேஷன் மூவ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடியவர். அதனால் ஷேர்ஸில் போடுறவங்க ரொம்ப பார்த்து போடுங்க. முதல்ல ஒரு இரண்டு மாதங்கள் கொஞ்சம் விட்டுருங்க. அதற்கப்புறம் போட்டிங்கன்னா ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கப்புறமா நல்லதாக அமையக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரியா? ஷேர்ஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அல்லது வீடு, நிலம், வாகனம் இப்படி வாங்கி விற்கக்கூடியவர்கள், அதில் டீல் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். முதல்லே சொன்ன மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இந்த ஒரு வருஷம் மேஷராசிக்காரர்களாக யாராக இருந்தாலும் அரசியல்வாதி ஓஹோன்னு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மூன்றாவது திரைத்துறை. நம்ம பார்க்கணுன்னா அதிகமாக பார்க்கக்கூடியது கொஞ்சம் கஷ்டங்கள் கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். நம்ம நினச்சி போகிறது நினச்ச இடத்துல நடக்காது சார். ஏன்னா நிழல் சம்மந்தப்பட்டதில் செவ்வாய் இருக்கக்கூடியது, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அது என்னன்னா மீனராசியில் இருந்தாலும் சில சில சந்தர்ப்பங்களில், ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி மூன்றாம் பார்வையாக நம்முடைய லக்னத்தை பார்க்குறார், அதாவது ராசியை பார்க்குறார், மேஷத்தை பார்க்குறார். நம்முடைய இரண்டாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக ராகு பார்க்குறார். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையினால திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா சுக்கிரன் நம்மகிட்ட இருந்தாலும் அவருடைய மூமெண்ட் அதிகமாக இருக்க போகிறது. அதனால் அந்த திரைத்துறையில் இருப்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியது நல்லது. யாருடையும் ஏமாந்து காசை கொடுத்துடாதீங்க. ஒரு படத்தில் நான் போடுறேன், குறும்படம் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன்னு தயவு செஞ்சு எடுங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ரொம்ப ஆ ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதை தயாரிப்பது அல்லது அதற்கான செலவினங்கள் ஈடுபடுவது ரொம்ப மிக மிக உத்தமம். அது மட்டுமல்ல, இன்னொன்று சின்ன பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்முடைய அதாவது நம்மளுக்குன்னு ஒரு மனசு தொட்ட ஒரு ரிலேட்டிவ் இருப்பாங்க அல்லது நண்பர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணாத எதையும் செய்யாதீங்க. அம்மா அப்பா கிட்ட இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், அல்லது க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இருக்கலாம். எனக்கு வந்து மாமா ரொம்ப பிடிக்கும், எனக்கு சித்தப்பா ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அல்லது புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை நான் வெளிநாடு போக போகிறேன், அல்லது எனக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, அதை எடுக்கலாமா, இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலையை எடுக்கலாமா வேண்டாமா. ஏன்னா நமக்கு மைண்டு வந்து கொஞ்சம் அடி திங்கிங்கில், ஆனால் நல்ல முடிவு எடுக்க போகிற ஒரு சூழ்நிலைன்னா குரு ரெண்டாம் இடத்துல தான் முடிவு நல்லா இருக்கணும். ஆனால் அதற்கு முன்னாடி கொஞ்சம் வேவரிங் இருக்கும். அதை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறதுக்காக நாம் நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட கேட்கறது, அது பிஸ்னஸில் மெயினாக இருக்குது, கேட்கறது ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தது இந்த மெடிக்கல் பிஸ்னஸ், அதாவது மருத்துவத்துறை. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு டாப்பாக இருக்கும் சார். ஏன்னா செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாய் ஓகே, இந்த குரு பயிற்சியும் போது பன்னெண்டில் இருந்தாலுமே ராகுவோடு சம்மந்தப்பட்டிருந்தாலுமே கொஞ்சம் சில சில கஷ்டங்களை, நான் முதல்ல சொன்ன மாதிரி சில சில கஷ்டங்களை கொடுத்தாலுமே செவ்வாயினுடைய வீட்டில் தான் சூரியன் இருக்கார். செவ்வாய்க்கு ரெண்டாம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் வரும்போதும் சரி, அடுத்தது புதனுடைய வீட்டில் வரும்போதும் சரி, நமக்கு நல்ல ஏற்றத்தை. அதனால தான் சொன்னேன், பூமி, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னா நிச்சயமாக வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் நம்ம நிறைய இருக்குது. அதற்கான முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நம்மளால் வாங்க முடியும். நம்ம அப்ளிகேஷன் கையெழுத்து போட்டால் தான் சார் லோன் கிடைக்கும், கையெழுத்தே போடலைன்னா லோன் கிடைக்காது. சரியா? அந்த மாதிரி சாத்தியக்கூறுகளை நழுவ விட்டு விடாதீர்கள். இது மெடிக்கல் லைனில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக இந்த நல்ல ஏற்றம் இருக்கக்கூடியதாகத்தான் இந்த குரு பயிற்சி மேஷராசிக்காரர்களாய நமக்கு அமைந்திருக்கிறது. மற்ற பிஸ்னஸ் சொல்லணும் அப்படின்னா ரியல் எஸ்டேட் நம்ம சொல்லியாச்சு, ஹெல்த்து, கன்ஸ்ட்ரக்ஷனு, கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தது, எஜுகேஷன் அண்ட் அந்த ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கு இல்லையா, அந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. எப்படி நம்ம திரைத்துறை, சின்ன திரை, பெரிய திரையாக இருந்தாலும் அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் சொன்னோமோ அந்த மாதிரி இந்த எஜுகேஷன் துறையில் இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு இந்த ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வாயை விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்க எப்படான்னு காத்துட்ருக்காங்க. பன்னெண்டில் ராகு மூணாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால அந்த இடத்துல குரு இருந்தாலுமே கொஞ்சம் நிதானித்து, அதுவும் எஸ்பெஷலி சகோதர சகோதரிகள்கிட்ட அல்லது நம்முடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஒரு இடத்துல பார்க்குறோம், ஆறு மாதமாக பார்க்கல, நீ என்ன அப்படி ஏதாவது வாயை உதார் விட்டுறாதீங்க. அது ரொம்ப நிதானித்து வார்த்தையை அள்ளி தெளித்து விடாமல் நிதானித்து செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நம்மளுக்கு பின்னாடி ஒரு சின்ன மன கஷ்டம் வரலாம். அதனால தான் நான் பாலிஷாக சொல்கிறேன். ம் இதற்கடுத்து பிரிண்டிங் டெக்னாலஜி, மெயினாக wholesale and retail business. Wholesale and retail business நல்லா இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது சார். நல்ல இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருக்குது. அது டிரான்ஸ்போர்ட்டேஷன் சொல்கிறேன் இல்லை, ஒரு இடத்துல இருந்து பொருளை வாங்கி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்கறது, அந்த மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு அனைவருக்கும் இந்த மேஷராசிக்காரர்களாக இருந்தால் ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த ஒரு வருஷம் அமைஞ்சிருக்கு. ஆனால் சின்னதாக அதாவது நம்ம வந்து இந்த நமக்கு நம்முடைய குருவருளும் திருவருளும் கட்டாயம் தேவை. குரு பெயர்ச்சி ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நிச்சயமாக மூன்று பேர் நான் சொல்கிறேன். அதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது மேஷராசிக்காரர்களுக்கு பேசிக்காகவே சுப்பிரமணியர், அதுவும் திருச்செந்தூர் ஒரு தரம் சென்று வருதல் என்பது மிக மிக தேவையான ஒன்று. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அப்படி இல்லை முடியல அப்படின்னா இந்த நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மராக இருந்தாலும் நரசிம்மராக இருந்தாலும் நரசிம்மரை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது நல்லது. வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று ஏழு டு எட்டு முடிஞ்சால் விளக்கேற்றலாம். இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு அவரை தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருதல் ஒரு ஏழு டு எட்டு ரெகுலராக வச்சுக்கோங்க. ஒரு வாரம் முடியல பரவாயில்ல, அடுத்த வாரம், அதற்கு ஒரு வாரம் முடியல இன்னொரு வாரம், இப்படியாக இந்த ஒரு வருஷம் வச்சுருந்தோம்னா நிச்சயமாக நமக்கு மூணு மாசத்துல செஞ்சுன்னு வந்தோம்னா நாம் நினைக்கக்கூடியதெல்லாம் நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்து நமக்கு குரு அப்படின்னு யாரை நினைக்கிறோமோ, சில பேருக்கு ராகவேந்தர் குருவாக இருக்கலாம், சில பேருக்கு நாம் நினச்சிருக்கோம் அம்மா தான் எனக்கு குரு, ஆதிபராசக்தி அப்படின்னு நினைக்கலாம். சில பேருக்கு சுப்பிரமணியர் குருவாக வச்சுருக்கலாம். அதை விடுத்து நம்ம நம்ம சில பேர் குருன்னு வச்சுருக்கோம் இல்லையா, சில பேருக்கு இவரை குருவாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ஆச்சாரியர்கள் நாம் சொல்லுவோம், மடாதிபதிகள்னு சில பேர் சொல்லுவாங்க. அவர்களுடைய ஃபோட்டோவை நம்ம பைக்கில் வச்சுருந்தோ அல்லது கேஜெட்டில் வச்சுக்கிறதோ ஏதாவது ஒன்று, ஒரு சின்ன கஷ்டம் வந்ததுன்னா மனசார அவங்ககிட்ட சொன்னோம்னா அந்த கஷ்டம் தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இதை மட்டும் செஞ்சு வந்தோம்னா மேஷராசிக்காரர்களை நமக்கு இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நிகழக்கூடிய குரு பயிற்சி நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் நண்ப நம் சிறிதும் சந்தேகமில்லை. நம்புவோம், நினைக்கும், நட நடத்தி கொடுப்பார் ஆண்டவன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.